அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance Coimbatore. NEET 2024 application registration process முடிஞ்சு இப்போ கரெக்ஷன் விண்டோவில் இருக்காங்க. Correction window last date 23/2024. இன்னைக்கு கரெக்ஷன் விண்டோ லாஸ்ட் டேட். 2024இல் ஒரு மிக முக்கியமான அட்வான்டேஜுங்க, correction in all the field possible. எல்லா ஃபீல்ட்லேயும் கரெக்ஷன் பண்ண முடியும். இந்த இது வரைக்கும் லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபீல்டு தான் கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வருஷம் எல்லா ஃபீல்டும் கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். Other than phone number and mail ID. Phone number, mail ID தவிர எல்லா ஃபீல்ட்லேயும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ நீங்கள் திருப்பி அப்லோட் பண்ணிக்கலாம், சிக்னேச்சர் திருப்பி அப்லோட் பண்ணிக்கலாம், ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் திருப்பி அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா கேட்டகரிக்கும் நம்ம பாசிபிள் இருக்கிறதுனால நீங்கள் பொறுமையாக செய்யணும், நீங்கள் பொறுமையாக செய்யணும். ஸோ 2024 மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில். அடுத்தது இந்த ஃபிங்கர் இம்ப்ரெஷன் வைக்கிறதுல நிறைய மாணவர்களுக்கு நிறைய, நேற்று கூட ஒரு பெற்றோர் கேட்குறாரு, சார் அந்த நெட் சென்டரில் அப்படியே அந்த மிஷினில் வச்சு ஸ்கேன் பண்ணிட்டாங்க. அப்படி செய்யாதீங்க. ஒயிட் பேப்பரில் ஸ்டாம்ப் பேட் வாங்கி உங்கள் ஃபிங்கர் இம்ப்ரெஷன்லாம் எடுத்து அதை வச்சு ஸ்கேன் பண்ணி அந்த பேப்பரை கட் பண்ணி ஸ்கேன் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். மிஷினில் அப்படியே வச்சிடக்கூடாது. மிஷினில் வச்சு ஸ்கேன் பண்ணி அனுப்பாதீங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா இல்லைங்கிறது நமக்கு தெரியலைங்க. அதேமாதிரி தம்பு இம்ப்ரெஷன் மட்டும்தான் வச்சுருக்கேன் அப்படின்னா இப்போ டைம் இருக்குங்க, நீங்கள் 10 இம்ப்ரெஷனையும் வச்சுடுங்க. அதான் உங்களுக்கு அட்வான்டேஜ், அதை நல்லதும் கூட, நம்ம ரிலாக்ஸாக இருக்க முடியுங்க. அப்போது எந்த ஒரு மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தாலும் மோஸ்ட்லி இந்த இது நேம் மட்டும்தான் உங்களுக்கு இனிஷியல் முன்னாடி இருக்குது பின்னாடி இருக்குங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ஆதார் கார்டை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால. அப்போது அதையும் கரெக்ட் பண்ணிக்க முடியும், எல்லா ஃபீல்ட்லையும் கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். அது மார்க் லிஸ்ட்டில் நீங்கள் ரோல் நம்பர், மார்க்கு, கேட்டகரி எல்லா ஃபீல்டுமே கரெக்ட் பண்ண முடியுங்க. அதனால் நீங்கள் பொறுமையாக நல்ல நெட் சென்டரில் போய் பண்ணுங்கள். அடுத்தது government aided school. Government aided ஸ்கூலுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னா இல்லைங்க. இது கவர்மெண்ட் கொஞ்சம் முடிவெடுக்கணும். அது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் அங்கே செல்ஃப் சப்போர்ட்டிங் ஸ்டடீஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க கொடுக்காம இருக்கலாம். பட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்ட்ரீமில் படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக அந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிக்கிறவங்கள ஒதுக்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாதுங்க. இது வந்து அப்போவே செஞ்சுருக்கலாம். 7.5 ரிசர்வேஷன் வரும்போதே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்ட்ரீமில் படிக்கிற குழந்தைகள் அதில் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் ஸ்ட்ரீம் இருக்கும். அப்போ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்ட்ரீமில் படிக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அந்த 7.5 ரிசர்வேஷனில் கொடுத்தா கண்டிப்பாக நிறைய குழந்தைகளுடைய எதிர்காலம் கண்டிப்பாக இருக்குதுங்க. பட் இது ஏன் அரசாங்கம் செய்யலை? நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ மூலமாக எல்லா தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏ மூலமாகவும் நீங்கள் ரெப்ரசன்டேஷன் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒதுக்கிட்டாங்க, இது வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயம் அல்ல. பட் இதெல்லாம் அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயம். பேரண்ட்ஸ் சொன்னதுக்காக நான் உங்களுக்கு இதை நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோஸில் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் நடக்குங்க. அப்போது இந்த அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள். எல்லா ஃபீல்ட்லேயும் கரெக்ட் பண்ண முடியும். பண்ணினதுக்கப்புறம் தவறு பண்ணாதீங்க. இது ஒன் டைம் மெஷர் தான். அதனால் do it carefully.
மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.